ஹலோ டியர்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கங்கள். எப்போவுமே வாழ்க்கையில் அடுத்தவங்க அப்படி சொல்லிடுவாங்களோ, அடுத்தவங்க அப்படி நினச்சிருவாங்களோ, இப்படி நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை ஓட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டமோ நஷ்டமோ அது உங்களால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். யாரும் உங்கள் கூட வந்து துணைக்கு நிற்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவு அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிறத விட்டுருங்க. ஓகே, நாம் இன்றைக்கி ஒரு கடைக்கு போயிருக்கோம். அது வந்து ஸ்டைலிஷ்னு ஒரு கடை, புதுசாக வந்து மஸ்கட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டூ த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போனேன். ஏன்னா இதே பிராண்ட் வந்து பஹ்ரைனில் இருந்துச்சு. நாங்கள் அந்த டைமில் அடிக்கடி போவோம் பஹ்ரைனில் இருக்கும்போது. ஏன்னா இந்த கடையில் நாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அழகான ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம். நல்ல பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் நமக்கு வந்து ஆஃபரில் கிடைக்கும். ஒன் ரியாலுக்கு கூட நம்ம ட்ரெஸ்ஸஸ் எடுக்கலாம். ஒன் ரியால்னால் நம்ம இந்தியன் ருப்பியில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஓகேயா, நான் இப்போ காமிச்ச ரெண்டு டிஷர்ட்டுமே செவன் ஃபிஃப்டி ஃபில்ஸ் தான். அப்போ நமக்கு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கம்மியாக தான் வருது ப்ரைஸ் வந்து. உண்மையிலேயே ரொம்ப லாபம். ஏன்னா வந்து நைக் பிராண்ட் அது. அதனால் நான் அதில் மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் வேறு எதுவும் எனக்கு எடுக்கலை, பிடிக்கவும் இல்லை. பார்த்துட்டு காஸ்ட்லியாக இருந்துச்சு சில ட்ரெஸ் எல்லாம். குழந்தைங்களுக்கு மட்டும் நல்ல ஆஃபரில் ஒன்று ரெண்டு டவுசர் பேண்ட் அப்படி தனியாக எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அப்படியே நடையை கட்டிட்டோம் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு. சும்மா கடையை சுற்றி பார்க்குறதுல உண்மையிலேயே ஒரு ஆனந்தம்தான். யாராவது இந்த மாதிரி கடையெல்லாம் சுற்றி சுற்றி பார்ப்பீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இப்படி சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். வாங்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். முடிஞ்ச அளவு சுற்றி பார்க்கலாம். அப்படி நமக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஏதாவது கிடச்சுன்னா மட்டும்தான் நானும் வாங்குவேன். எதுக்கு தேவையில்லாமல் காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த க்ரீன் டிஷர்ட் கூட நல்லா இருந்துச்சு. இது குழந்தைங்களுக்கு பாருங்கள், ஃப்ராக்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து அரபிக் மாடல் ட்ரெஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் அது. அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வாங்கி என்ன பண்ணுறது, அதனால வாங்கலை. பார்க்கும்போது வாங்கணும் வாங்கணும் தோணிகிட்டே இருந்துச்சு சின்ன குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம். என்னதான் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நிறைய மாடல் ட்ரெஸ் போட்டு பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. இன்னொரு நல்ல வீடியோடன் சந்திக்கிறேன். பாய் பாய்.